Kalpakkam சுற்றுப்புற பகுதியில் உள்ள 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான மேற்படிப்பு மற்றும் வேலைவாய்ப்பு சார்ந்த வழிகாட்டுதல் நிகழ்ச்சி இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மைய இயக்குனர் வெங்கட்ராமன் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம், இஸ்ரே, உதவும் கரங்கள் மற்றும் சதுரங்கப்பட்டினம் கல்வி ஒளி நண்பர்கள் குழு இணைந்து நடத்திய கல்பாக்கம் சுற்றுப்புற 11 மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு மாணவ மாணவியர்களுக்கான மேற்படிப்பு மற்றும் வேலைவாய்ப்பு சார்ந்த வழிகாட்டுதல் நிகழ்ச்சி கல்பாக்கம் அடுத்த அனுப்புரம் நகரியத்தில் உள்ள கூட்டரங்கில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மைய இயக்குனர் டாக்டர் வெங்கட்ராமன், டாப்பர்ஸ் எஜுகேஷன் அகாடமி நிறுவனரும் பேச்சாளருமான கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் பங்கேற்று சுற்றுப்புற பகுதியில் உள்ள அரசு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு 12ஆம் வகுப்பு முடித்த பின் வேலைவாய்ப்பிற்காக அடுத்து படிக்க வேண்டிய பாடப்பிரிவுகள் குறித்தும், அணுசக்தி துறையில் உள்ள வேலைவாய்ப்புகள், கல்லூரியை தேர்வு செய்வது எப்படி, எந்தெந்த துறைகளில் எந்தெந்த வேலைவாய்ப்புகள் உள்ளது, வளர்ந்து வரும் துறைகளும் அதற்கென படிப்புகளும் என்னென்ன, அரசு தேர்வுகளை எப்படி அணுகுவது, அதில் உள்ள வாய்ப்புகள் மற்றும் துறை சார்ந்த வல்லுநர்களின் வழிகாட்டுதல்களை மாணவ மாணவியர்களுக்கு புரியும் வகையில் விளக்கமாக எடுத்துக் கூறினர். தொடர்ந்து ஆண்டுதோறும் இவ்வாறான வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என ஆசிரியர்களும் மாணவர்களும் அனைத்து அமைப்புகளுக்கும் வேண்டுகோள் விடுத்தனர். நிகழ்ச்சியில் அரசு பள்ளி மாணவ மாணவியர், ஆசிரிய பெருமக்கள், கல்வி ஒளி நண்பர்கள் குழு, உதவும் கரங்கள் உள்ளிட்ட அமைப்பின் பொறுப்பாளர்கள் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பார்க்கலாம் தப்பிடும், சரிங்களா? அந்த மாதிரி குறுகிய அளவுல நம்ம பாதையை வந்துட்டு வடிவமைச்சுக்காம நம்ம வந்துட்டு என்ன பண்றோம்னா, ஜெனரஸான டிபார்ட்மெண்ட்டை யூஜில தேர்ந்தெடுங்க. ஜெனரஸான டிபார்ட்மெண்ட் யூஜில நீங்க தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னா, நீங்க பிஜி போகும்போது, நம்ம ஆர்ட்ஸ் படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க கம்பல்சரி பிஜி பண்ணுங்க, சரிங்களா? பிஜி போகும்போது நீங்க என்ன டிபார்ட்மெண்ட் வேணாலுமே நீங்க ஸ்பெஷலைசேஷன் போயிடலாம், சரிங்களா? ரைட். இப்போ நமக்கு வந்துட்டு ஆல்ரெடி 1 ஓ கிளாக். என்னால முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா இது நான் பிபிடி போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நான் இன்ஜினியரிங் பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இன்னும் உங்களுக்கான தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். நீங்க எப்ப வேணாலுமே வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம், சரிங்களா? உங்களுக்கு நீங்க டிபார்ட்மெண்ட் எந்த துறையில் உயர்ந்தவனாக திகழ்கிறானோ அவன் அந்த துறையில் கடவுள். எட்டி உதைத்தால் திசைகளும் தவிடும். நீ தலை நிமிர்ந்து நடந்தால் நீலவானும் குடைபிடிக்கும். தாழ்ந்து இழிந்து குனிந்தால் கைக்குடையும் எட்டாத வானமாகும். தோல்வி கண்டு துவளாதே. எத்தனை முறை விழுந்தாலும் அத்தனை முறையும் எழுந்து நடப்பவனே ஊர் போய் சேர்கிறான். அனுபவம் சொன்னது, எத்தனை முறை விழுந்தாலும் அத்தனை முறையும் எழுந்து நடப்பவனே ஊர் போய் சேர்கிறான். தோல்வி கண்டு துவளாதே, ஓயாமல் போராடு, இப்பாரோடு வெற்றி நிச்சயம் என்று.
டாப்பர்ஸ் எஜுகேஷன் அகாடமி பற்றி கொஞ்சம் சொல்றீங்களா சார்?
டாப் நான் தான், சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணி ஒரு 15 இயர்ஸ் ஆகுது. இப்போ நாங்கள் என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கம்ப்ளீட்டா +2 கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு கெரியர் கைடன்ஸ், அதாவது சைக்கோமெட்ரிக் டெஸ்ட்னு ஒன்று கண்டக்ட் பண்றோம். இந்த சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் அப்படின்றது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, நம்ம இப்போ எல்லாருக்குமே வந்துட்டு இண்டிவிஜுவல் யூனிக் டேலண்ட்னு ஒன்று இருக்கும், சரிங்களா? நமக்கு என்ன திறமை, அதான் நான் சொன்னேன் இல்லையா, நமக்கு என்ன பேஷன், கிரிக்கெட் விளையாடுறது என்னோட பேஷன் தான். ஸோ நான் ஆனால் படிக்கிறதுக்கு நான் என்ன தேர்ந்தெடுக்கிறது, எனக்குள்ள என்ன திறமை இருக்குன்றது எனக்கே தெரியல, சரிங்களா? அந்த திறமையை நான் எப்படி வெளிக்கொண்டு வர்றது, அதுக்கு ஏதாவது பிராக்டிஸ் இருக்கா அப்படின்னு சொன்னா, அதுக்காக நாங்க வந்துட்டு என்ன பண்றோம்னா சைக்கோமெட்ரிக் டெஸ்ட்னு சொல்லிட்டு ஒன்று கண்டக்ட் பண்றோம். அந்த சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் மூலியமா உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை வெளிக்கொண்டு வந்து அதற்குண்டான பாடப்பிரிவுகள் என்ன, அதுக்கு என்னென்ன படிக்கலாம், அது என்னென்ன கல்லூரிகள்ல ஆஃபர் பண்றாங்க, அதுக்கு என்ன மாதிரி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும். உங்களுக்கு இப்ப நிறைய பேர் வந்துட்டு எல்லாராலையும் நினைச்சதை படிக்க முடியாது, படிக்க முடியாத அளவுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள் இருக்காது. அவங்களுக்கு என்ன மாதிரி ஸ்காலர்ஷிப் ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்துட்டு கவர்மெண்ட்ல அவைலபிள். கவர்மெண்ட் மட்டும் இல்லாம நம்ம உதவிக்கரங்கள் மாதிரி எவ்வளவு என்ஜிஓஸ் வந்துட்டு தயாரா இருக்காங்க இந்த மாதிரி மாணவர்களுக்கு வந்து உதவி செய்யறதுக்கு. இது எல்லாமே நாங்க வந்துட்டு ஒரு தகவல் கொடுக்கக்கூடிய ஒரு ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் தான் நாங்க இருக்கோம், டாப்பர்ஸ் எஜுகேஷன் அகாடமி, சரிங்களா? இதுதான் எங்களோட
அதுல வந்து நீங்க என்னென்ன காலேஜ்லாம் அந்த கோர்ஸ்
மைக்கை பக்கத்தில் வச்சு.
காலேஜஸ் தான். இப்போ நீங்க வந்துட்டு பண்ணலாம், அந்த கவுன்சிலிங் அப்ளை பண்ணீங்கன்னா கவர்மெண்ட்ல ஆஃபர் பண்ணக்கூடிய காலேஜஸ்லயே உங்களுக்கு சீட் கிடைச்சிரும். அதுக்கு நமக்கு மார்க்ஸ் வந்துட்டு இப்போ நம்ம வெரி மினிமம் இதுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இப்போ கட் ஆஃப் 95% தேவைப்படும், சரிங்களா? 95% அண்ட் அபவ் இருக்கிறவங்க தாராளமா வந்துட்டு ஃபார்ம் டிக்கு கவர்மெண்ட் கவுன்சிலிங் அப்ளை பண்ணுங்க, அதுலயே வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லாம பிரைவேட் யூனிவர்சிட்டின்னு பாத்துட்டீங்கன்னா மேக்ஸிமம் யூனிவர்சிட்டிஸ் மெடிக்கல் ஆஃபர் பண்றாங்க இல்லைங்களா, ராமச்சந்திரா, எஸ்ஆர்எம், இந்த மாதிரி வந்து மெடிக்கல் ஆஃபர் பண்ணக்கூடிய மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் யூனிவர்சிட்டிஸ்ல வந்துட்டு உங்களுக்கு ஃபார்ம் டி கோர்ஸ் ஆஃபர் பண்றாங்க, சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து நீங்க பிரைவேட் செக்டர் போறதை விட கவர்மெண்ட் செக்டர்ல போனீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். எதுக்காகனா செலவு கம்மியா இருக்கும், சரிங்களா? ஏன்னா 30 சீட் தான் இருக்கு இல்லையா? ஸோ அதனால ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் ஹெவியா தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பிரைவேட் செக்டர்ல இருக்கக்கூடிய காலேஜஸ்லாம் very minimum per year 3.5 lakhs per annum வச்சிருக்காங்க, சரிங்களா? ஓகே.
தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கான பொறுப்புகள் வந்து இந்த குரூப் 2ல இருக்கு. அடுத்து குரூப் 1. குரூப் 1 கேட்டகரி என்னன்னா, இருக்கிறதுல தமிழ்நாடு தேர்வாணையத்துல அதிகபட்ச ஒரு பொறுப்பு. நம்ம கலெக்டருக்கு அடுத்த பொறுப்புல இருக்கக்கூடிய டெபுட்டி கலெக்டர், டிஎஸ்பி, கமிஷனர், இந்த மாதிரியான அரசு துறைகளுக்கான வேலைவாய்ப்புகளை வந்து நம்ம குரூப் 1 மூலமா பெற முடியும். இதுக்கும் கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி தான். இதே போல் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரூப் 2க்கு என்ன பேட்டர்ன் எக்ஸாம் இருக்கோ அதே தான் இருக்கும். அது ஆனால் இதை விட கொஞ்சம் கூடுதலான பேட்டர்ன் வந்து குரூப் 1ல ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகே, அடுத்து கஷ்டமான தேர்வுகளில் ஒன்று யூபிஎஸ்சி, அதாவது நம்ம ஐஏஎஸ்ன்னு சொல்றோம் அதை. இது வந்து ஆண்டுதோறும் பல லட்சக்கணக்கான மாணவர்கள் வந்து இந்தியாவில வந்து எழுதிட்டு இருக்கோம். இதுக்கும் கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி. இதுல வந்து நான் இங்க குறிப்பிட்டிருக்கேன்.
ஸ்டேஜ் 1ல ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படின்னு நடக்கும். அதாவது ஜென்ரல் ஸ்டடிஸ் பேப்பர் 1, பேப்பர் 2, அதை நம்ம கிளியர் பண்ணோம் அப்படின்னா ஸ்டேஜ் 2 மெயின்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட 7-8 பேப்பர் கிட்ட இருக்கும். நீங்க வந்து இதை தமிழ்லையும் எழுதலாம், அந்தந்த மாநில மொழிகள்ல கூட நீங்க எழுதலாம். அதையும் நம்ம கிளியர் பண்ணோம் அப்படின்னா இன்டர்வியூல நீங்க ஒரு ஆட்சியாளராக போயிட்டு ஒரு மாநிலத்துல ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஆட்சியாளராக நீங்க உட்கார முடியும். முக்கியமான ஒரு ஆப்ஷன் என்னன்னா 20% ரிசர்வேஷன், அதாவது பர்சன் ஸ்டடி இன் தமிழ் மீடியம், அரசு பள்ளியில 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும். இதுல இப்போ குரூப் 4 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு மினிமமா இருக்கக்கூடியது 10ஆம் வகுப்பு ஆப்ஷன். அப்ப நீங்க 10ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சிருந்தீங்க அப்படின்னா 20% உங்களுக்கு வந்து உள் ஒதுக்கீடு இருக்கு. அதே போல ஒரு இன்ஜினியரா நீங்க வந்து டிஎன்பிஎஸ்சிக்குள்ள போகணும் அப்படின்னா இன்ஜினியரிங் லெவல் வரைக்கும் நீங்க தமிழ் மீடியத்திலே படிச்சிருந்தீங்க அப்படின்னா 20% உள் ஒதுக்கீடு இருக்கு. இதை நம்ம பயன்படுத்திக்கணும். ஓகே, அடுத்து குரூப் 4 பத்தி சொல்றேன். குரூப் 4க்கு நீங்க இப்ப இருக்கிற உங்க கல்வி தகுதியை வச்சு அப்ளை பண்ண முடியும். அதாவது எஸ்எஸ்எல்சி இருந்தாலே போதுமானது. அதுல நான் ரொம்ப வேகமா போறேன், கொஞ்சம் எவ்வளவு கவர் பண்ண முடியுமோ அவ்வளவு கவர் பண்ணியிருக்கோம். நீங்க வீட்டுக்கு போயிட்டு நான் முதல்வன் இணையதளத்துல ஒரு மாணவி கேட்டாங்க, ஸ்கில் செட் எப்படி நான் டெவலப் பண்ணிக்கிறது, அப்படி நான் என்ன படிக்கணுங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்ட்டு. நான் முதல்வன் இணையதளத்துல சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதுல நீங்க அதை அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எது விருப்பமான ஒரு துறை அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். கூடுதலா உங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு நிறைய கோர்சஸ் இதுல இருக்கு. ஒவ்வொரு அரசு பள்ளியிலையும் ஒரு அரசு ஆசிரியரை நியமிச்சு நான் முதல்வனுக்கு ஒரு ஆசிரியர் இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது மேற்படிப்புல சேர்றதுக்கோ சந்தேகங்களோ உதவியோ இருந்தால் நீங்க வந்து அவங்கள அணுகலாம். இது மிக முக்கியமான ஒரு GO 92, அதாவது எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கான ஒரு ஸ்காலர்ஷிப்பு. உங்களோட பேரண்டோட ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்கு குறைவா இருந்தது அப்படின்னா இந்த ஸ்கீம் மூலமா நீங்க விண்ணப்பிச்சு மொத்த ஃபீஸுமே, அதாவது ஹையர் ஸ்டடீஸ்ல நீங்க படிக்கக்கூடிய மொத்த ஃபீஸுமே கன்செஷன் வாங்கிக்க முடியும். இதுல குறிப்பா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பேராமெடிக்கல் கோர்சஸ், அதாவது துணை மருத்துவ படிப்புகள் யாராவது சேர விரும்புனீங்க அப்படின்னா இப்பவே அவர்களுக்கான பெற்றோர்களுக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வாங்க ஆரம்பிச்சிருங்க. ஒரு சில விண்ணப்பங்கள்ல வந்து பேரண்ட்டுக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டையும் கேட்குறாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த லீவ் டைமை பயன்படுத்தி 2 லட்சத்துக்குள்ள 2.5 லட்சத்தோட குறைவா இருக்கக்கூடிய குடும்பங்களில் உள்ள பிசி எம்பிசி மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப். அடுத்து 7.5% உள் ஒதுக்கீடு. தமிழக அரசு மூலம் தமிழ்நாட்டு பள்ளிகளில் படிக்கக்கூடிய 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இன்ஜினியரிங்காக இருந்தாலும் சரி, நீட்டாக இருந்தாலும் சரி, 7.5% உள் ஒதுக்கீடு மூலமா நம்ம வந்து சீட்ஸை பெற முடியும். ஓகே.
Like a future fast reactors, post-irradiation studies on fast reactor fuels and structural materials.
பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஒரு டீச்சர் மாதிரி போய் போர்டில் சாக் பீஸ் வச்சு போர்டில் சொல்லிக் கொடுக்கும், சரிங்களா? ஒரு சில குழந்தை டிரா பண்ற மாதிரி போய் போர்டில் வந்துட்டு சொல்லிக் கொடுக்கும். அப்ப அந்த குழந்தைகளுக்குள்ள என்ன திறமை இருக்குன்றதை பேரண்ட் வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணுவோம். நிறைய டீச்சர்ஸ், சரிங்களா? ஒவ்வொருத்தருக்குமே கண்டிப்பா வந்துட்டு ஒரு பிடிச்ச டீச்சர்.
Okay, thank you sir.
எந்த மாதிரியான உயர்கல்விகளை பயிலலாம், வேலைவாய்ப்புள்ள பிரிவுகள் என்னென்ன என்பதை பற்றி மிக தெளிவாக எடுத்துரைத்த நண்பர்களுக்கு நமது பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
போட்டு போட்டு வா, ஃபாஸ்டா வா. போம்மா போம்மா, வா வா வா, ஃபாஸ்டா வா. நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க, வாங்க. ஏன்பா, நீ எங்க இருந்து வந்த? இங்க இருந்து வரக்கூடாது, போ போ. போட்டா அங்க இங்கெல்லாம் இப்படிலாம் வரக்கூடாது, இங்கெல்லாம் வரக்கூடாது, இப்படி வரவே கூடாது.